ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்னு நம்புவோம். ஓகேங்களா? சரி, என்னடா இன்னைக்கு அக்கா அப்படி இப்போ பண்ணி நிற்கிதே துப்பட்டையும் தொழுவுமான்னு யோசிக்காதீங்க. ஒருத்தவங்க நிறையா டைம் சொல்லிட்டாங்க, அக்கா நீங்கள் சாலு எப்படி நொறி வச்சு போடுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வீடியோலையாவது நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் சொல்கிறேன். நான்லாம் பெருசாக சூப்பரெல்லாம் சால் போட தெரியாதுங்க. இருந்தாலும் நான் போட்டிருக்க சால் பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னனால அவங்களுக்காக நான் செய்கிறேன். இங்கே பாருங்கள், இப்படி இருக்கா? இப்படி எடுத்துக்கோங்க. நான் போடுற மெத்தேட் இப்படி தான் போடுவேன். காமிச்சு தரேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்கள். அவங்க பிடிச்சனால தான் ரொம்ப கேட்டிருக்காங்க. நம்ம வியாபாரத்துக்கு போகையில் நீங்கள் குத்துறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, அது எப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கிட்ட வச்சேன். இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க. வச்சு பின்னு வச்சு நொறி எடுத்து அப்படியே குத்திக்கங்க. நொறினா மடிப்பு அப்படி எடுத்து குத்திக்கங்க. அதே நான் இந்த பக்கம் என்ன பண்ணுவேன்னா, இருக்க இருக்க இது நமக்கு இந்த சுடியை விட நெக்கெல்லாம் இறக்கி எப்படி சொல்கிறது, நம்ம தச்சு போடுற சுடிதாருக்கு நல்லா நிற்குங்க. எல்லா சுடிதாருக்கும் நிற்கும். அது நம்ம ரைட், இவ்வளோதாங்க. இது உங்களுக்கு இறக்கம் எவ்வளோ வேணுமோ, இறக்கம் ஏற்ற வேணும்னாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம், இறக்க வேணும்னாலும் வச்சுக்கலாம். இப்படியே வச்சு நீங்கள் குத்திக்கங்க. நான் இப்படி தான் குத்துவேன். இந்த இதை மொத்தமாக சேர்த்து குத்துவேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கீழே இறக்க வேணும்னா இந்த லைன் அப்படி இறக்கி விட்டுக்குவேன். இறக்க வேண்டாம் அப்படின்னா இந்த இதை அப்படி ஏற்றி விட்டுக்குருவேன். இப்படியே வச்சு குத்திக்கங்க. ஓகேங்களா? இப்போ நான் அப்படியே குத்திக்கிறேன். நான் இப்படி தான் எடுப்பேன். நல்லா கிளியராக சூப்பர் டிசைன்லலாம் சால் போடுறவங்க நிறையாவே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது ரெண்டே மெத்தடு தான். எனக்கு இதுவே வந்து நான் யூடியூப்பில் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ஓகேங்களா? நான் வியாபாரத்துக்கு போகிற டைமில் சில டைமில் இந்த இடத்துல ஒரு பின்னு குத்திக்கிடுவேங்க. இப்படி குத்திக்கிடுவேன். அப்போ நமக்கு குனிஞ்சாலும் வச்சாலும் இந்த இது வந்து லூஸ் ஆகாது. அதனால அப்படி குத்திக்கிடுவேன். ஓகேங்களா? பிடிச்சிருக்கா? இப்போ உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா நான் எப்படி சால் போடுறேன்னு? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி என்னன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஓகே. நான் எனக்கு இப்போ 40 வயசு ஆயிடுச்சு. என் பிள்ளைங்களுக்கு மூத்த பையனுக்கு 17 வயசு ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் என் பசங்களுக்கு நான் வச்சு கொடுக்காத ஒரு சாப்பாடு இன்றைக்கி நான் சமைக்கிறேன். அப்படி என்னக்கா பெரிய சமையல் அப்படிங்காதீங்க. பசங்களுக்கும் வச்சதில்லை, வச்சு கொடுத்ததில்லை, நாங்களுமே வச்சு சாப்பிட்டது கிடையாது. நான் என் வயசுக்கு நான் சாப்பிட்டது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். மொத மொத வைக்கிறோம். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? முக்குரியனா பேர் தெரியலையேங்க. பாசாவா பாஸ்தாவா? இந்தா இப்படி உருளை உருளையாக இருக்குதே, பாஸ்தான்னு தான் சொல்லுவாங்க. இது பேர் முத்து தான் சொன்னாங்க, எனக்கு தெரியலைங்க. பாஸ்தா தான், பாஸ்தான்னு. இன்னும் இதுக்கு இன்னொன்று என்னமோ இங்கிலீஷில் என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க.
சரி நிதினே, இதுக்கு பேர் என்னன்னு தெரியுமாடா? இந்தா இதுக்கு பேர் என்னன்னு பாரு, டக்குன்னு பார்த்து சொல்லு. பாஸ்தா தானாங்க, வேற ஒன்றும் இல்லை, பாஸ்தா தான். கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன், ஆனால் குழப்புறேன். இதை வந்து இப்போ நான் எப்படி சமைக்க போகிறேன்னா, நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சமைக்க போகிறேன். நானே யூடியூப்பில் தாங்க பார்த்தேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. சுடு தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 1.5 கப்பு பாஸ்தா போட்டு வேக விட்டுருக்கேன். 10 நிமிஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். வெந்துருச்சுங்க உங்களுக்கு. ஆமாம், நல்லா வெந்துருச்சு. இனி இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்குவோம். அதிலே கொஞ்சோண்டு பச்சை தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்குவோம். வடிகட்டி எடுத்துக்கிட்டு தாளிக்கிறத காமிக்கிறேன். ஓகேங்களா? தப்பாக நான் ட்ரை பண்ணேன்னா இப்படி இல்லைக்கா இப்படி தான் செய்யணும்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறீங்க. ஓகேங்களா? இன்றைக்கி சமைச்சிட்டு பிள்ளைகளுக்கு கொடுப்போம். எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரியலை, பார்ப்போம் என்ன. ஓகே, இதை வந்து நான் மறக்கக்கூடாது. மொத மொத சமைக்கிற இந்த ஒரு சமையலை ஞாபக சின்னமாக இருக்கணும்னு வீடியோ எடுத்துட்டேன். அது உங்களுக்கும் தெரியட்டுங்கிறதுக்காக. ஓகேங்களா? ஓகே, முத்துக்கும் அதே தானாக்கான்னு. அப்போது காலையில் முத்துக்கும் அதே தான் பாஸ்தாவா அப்படின்னு கேட்காதீங்க. அவன் தம்பிகளுக்கு மட்டும்தான் பாஸ்தா. முத்துக்கு வந்து இந்த பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் இருக்கா, இட்லியை வச்சு வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி வைக்க போகிறேன். நைட்டு நான் தேங்காய் சட்னி வைக்கல, அதே பீட்ரூட் சட்னி சாம்பாரை வச்சு சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஸோ இப்போ காலையில் முத்துக்கு இட்லி தான், தேங்காய் சட்னி சாம்பார் இருக்குது, கொடுத்துருவேன். மத்தியானத்துக்கு சாதத்துக்கு அரிசி ஊற போட்டிருக்கேங்க. சாதத்தை வச்சு என்ன குழம்பு வைக்கலான்னு பார்த்துக்கலாம். முத்துக்கு உடம்பு சரியில்லை, கழுத்து வலி இன்னும் போகலை. அதனால இன்னைக்கு வியாபாரத்துக்கு போக முடியலை. கழுத்து வலி ரொம்ப இதாக தான் இருக்குது, கையெல்லாம் வலிக்குதுன்னாங்க. சரி இன்னைக்கு வீட்டில் இருக்கட்டும்னு விட்டுட்டான். நல்லா ஆனதுக்கப்புறம் போய்க்குவோம். என்னங்க, தேங்காய் சட்னி ரெடி பண்ணுறேன். ரெடி பண்ணிவிட்டு அதையும் ரெடி பண்ணும்போது காமிக்கிறேன். வாங்க டீ வைக்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன டீனா பிளாக் டீ தான் வைக்க போகிறேன். காரணம் என்னன்னு கேட்டால் பால் முடிச்சிட்டேன், அதுகளுக்கு ஊற்றியே தீர்த்துட்டேன். பால் இல்லை, பால் குப்பி காலி ஆயிடுச்சு. 1 லிட்டர் பால் இல்லை. அதுகளுக்கு கொஞ்சம் கொடுத்தேங்க, இதுகளுக்கு கொஞ்சம் கொடுத்தேங்க, தாய்க்கு கொஞ்சம் கொடுத்தேன், பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கொடுத்தேன், தீந்துருச்சுங்க. நான் என்ன பண்ணுறேன்னே தெரியலை. இன்னைக்கு போய் முத்து டவுனுக்கு போகையில் பால் வாங்கிட்டு வர சொல்லணும், 1/2 லிட்டரு. அவங்களுக்கு பால் காப்பி வேணும்னா. நம்ம வீட்டு பிள்ளைங்களும் சரி புருஷனும் சரி என்னை திட்டாதனால எனக்கு கொஞ்சம் குளிர் விட்டு போய் தான் தெரியுது. இதே மாமியா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ மாமியாவுக்கு பால் காப்பி குடிக்கணுமே, மாமியா திட்டுவாங்களே அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு இருக்கும். புருஷங்கிறனால பிள்ளைங்கிறனால ஒன்றும் சொல்ல மாட்டாங்களேங்கிற ஒரு அசால்ட்டு தைரியம் எனக்கு. அதான் 1 லிட்டர் பால் வாங்கி கொடுத்து ஒரு நேரம் கூட பால் டீ வச்சு தர மாட்டேங்கிறியேன்னு கேட்க மாட்டாங்களேன்னு ஒரு குருட்டு தைரியம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும்.
எப்பவும் அப்படி செஞ்சது கிடையாது. இது ரொம்ப பால் காப்பிக்கே இல்லாத அளவுக்கு ஆகிப்போச்சு. வேணும்னு செய்யலை, அப்படி தீந்துருச்சு. என்ன செய்யாது, குடிச்சுப்புட்டு பத்தாமல் பார்த்துச்சு. பாவம் பிள்ளை பிள்ளை வெத்ததுக்கு பாலே இருக்க மாட்டேங்குது குட்டிகளுக்கு. ரொம்ப ஓன்னு போச்சுங்க. அதுதான் சங்கடமாக போச்சு எனக்கு. ஊற்றி விட்டுட்டேன் அல்ல அப்படின்னு. என்ன ஒரு நாளைக்கு கட்டக்காப்பி குடிச்சா தப்பு இல்லைன்னு தோணுது. தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க. நான் செய்கிறது தப்புன்னு எனக்கு தெரியுது. புருஷனுக்கும் பிள்ளைகளுக்கு வைக்காமல் கொடுக்குறது தப்புதே. இருந்தாலும் நம்ம ஒரு நேரம் வரக்காப்பி குடிச்சுக்கலாமேங்கிற ஒரு நம்பிக்கை. இதுக்குதே மாமியாலாம் வீட்டில் இருக்கணுங்கிறது. சட்னியை தாளிப்பொண்ண. இப்போ நம்ம அந்த பாஸ்தாவுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோமாங்க.
ரெடி பண்ணிடுவோம்.
வாங்க. முத்து ஏன் வரலைன்னா இப்போ தான் எந்திரிச்சாங்க பாவம். கொஞ்சோண்டு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஊத்துங்க ஊத்துங்க. ஆமா, இது என்னது?
வரக்காப்பி.
என்ன வரக்காப்பில இறங்கிட்டோமா? என்ன ஹீனி சிரிப்பே சரியில்லையே.
அது நைட்டு நம்ம சாம்பார் தோசை சாம்பார் வச்சோமா, அதுக்கு சாப்பாட்டுக்கு சிக்கன் இல்லாமல் இறங்காதேன்னு ஒரு சங்கடத்தில் பாலை ஊற்றி சோறு போட்டு பிசைஞ்சு கொடுத்தேன்.
குடிச்சிட்டியா?
பத்தாதுக்கு அந்த பிள்ளை பெத்ததுகளுக்கு ரெண்டுக்கும் ஒவ்வொரு கிளாஸ் கொடுத்தேன். சரியா போச்சுங்க. 1 லிட்டரு.
ஒரு கிளாஸ் கொடுத்தா அதுகளுக்கு பத்துமா?
பத்தா ஒரு கிளாஸ்ல ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி தான் முடுக்கும் கொடுத்தேன். இதுக்கு ஒரு கிளாஸ், இந்த பிள்ளை பெத்ததுக்கு ஒரு கிளாஸ், அந்த பிள்ளை பெத்ததுக்கு ஒரு கிளாஸ். அதுல அரை லிட்டர் முடிஞ்சிருச்சு. பாக்கி அரை லிட்டர் சோத்து.
நீ பெத்த பிள்ளைகளுக்கு என்ன வச்சிருக்கிற? இது கட்டன் வச்சிருக்கியா?
இந்த வரக்காப்பி வரக்காப்பி நம்மளாவது சோறு சாப்பிட்டுருக்க முடியும் தங்கம். அதுக்கு பாவம் இல்லையா, என்ன செய்ய நம்ம அதாவது சரி வாங்க கோச்சுக்காதீங்க, அப்புறம் பேசுவோம்.
ஏம்மா இப்ப இது என்ன போட போற? வெறும் எண்ணெயில?
வெறும் எண்ணெயில கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போட போறேங்க.
ஓ ரைட்டு.
இஞ்சியும் பூண்டும் பொடுசு பொடுசா நறுக்கி போடுறவங்களும் இருக்காங்க.
ஆ.
நம்ம அப்படி நறுக்கி போட்டோம்னா என்னை அங்க தள்ளுங்க.
ம்.
அப்படி நறுக்கி போட்டோம்னா இதை மாத்திடுவாங்க இந்த பசங்க.
ஆ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் கலந்து மிஸ் அடிச்சு சாப்பிடுவாங்க.
அப்ப ஆமா, இப்ப இஞ்சியும் பூண்டையும் போடும்போது எண்ணெயில போடலாம். இதை நீ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்னும் போது அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம்.
ஓ அப்படியா, அப்படி செய்யலாமா?
ம். அப்படி செய்யலாம்.
இல்லையே, ஃபர்ஸ்டே போட்டு வதக்க சொன்னாங்களே.
ஆ. இல்ல அதோட சேர்ந்து வதங்கிடும்ல. நீ வெங்காயம் தக்காளி எல்லாம் போடலாம். வெங்காயம் தக்காளில போடு.
தக்காளி தக்காளி போடலையே.
சரி ரைட். இல்ல கேட்டேன், அதெல்லாம் போட்டுட்டு கூட போடலாம்னு நான் சொல்றேன்.
சரி, அப்ப நமக்கு வெங்காயத்தை போடுவோங்க.
போடுங்க போடுங்க.
ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடுசா கட் பண்ணியிருக்கேன்,
ரைட்டு.
அதை போடுவோம். போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு மெரூன் கலரா அந்த மாதிரி வர்ற வரைக்கும் வதக்க சொன்னாங்க.
ம்.
நானும் வதக்குறேன். ஏக்கா யூடியூப்பை பார்த்து நாங்க கத்துக்கிட்ட மாட்டோமா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்காதீங்க.
<laughs>
நான் மொத மொத எங்க வீட்டுக்காரரை கேட்டு பாருங்க, இன்னைக்குதே இந்த சமையலே சமைக்கிறோம்.
ஆமா, பாஸ்தா டோஸ்தாலாம் இது வரைக்கும் பண்ணுனதே கிடையாது.
என் பிள்ளைங்களும் சாப்பிட்டதே கிடையாதுங்க. எங்க பிள்ளைங்க கடைகள்ல கூட சாப்பிட்டது கிடையாது. இங்க வந்து பொரோட்டா, வெள்ளை பத்திரி,
பாஸ்தாலாம் கிடைக்கும், ஆனா சாப்பிட்டது கிடையாது.
ஆனா சாப்பிட்டது கிடையாது. நூடுல்ஸ் கூட வாங்கி சாப்பிட்ருக்கானுங்க, பிரியாணி இந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்ருக்கானுங்க. மலேசியா போனப்பவும் நாங்கள் இந்த மாதிரி ஒரு சிவப்பு கலர் நூடுல்ஸ் தான் வாங்கி சாப்பிட்டோம். பாஸ்தா சாப்பிட்டோமா? இல்லை இல்லை இல்லை.
இல்ல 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 இல்ல.
அதான் சரி, இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சரி ரைட்டு. இது வந்து பொன்னிறமாகணுமோ?
பொன்னிறம் ஆகுற வரைக்கும் வறுக்கணுமா, சரி வதக்கணுமா.
<laughs>
வதக்குனது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்குவோம். ஆனால் அவங்க தக்காளி போடலை.
ஆ.
தக்காளி போட்டிருந்தாங்க, சாரி, மிக்சியில போட்டு அரைச்சி வச்சிருந்தாங்க.
ஆ. ஓ நல்லா பண்ணுவ சமையல், நீ நல்லா பண்ணுவம்மா சமையல்.
நல்ல சமையல் வீடியோ.
நல்லா பின்ன.
அல்ல என்ன, ஒரு கேரட் எடுத்து நான் பொடுசா கட் பண்ணி வச்சுக்கிறேங்க.
ஆ.
ஒரு குடமிளகாவை நீங்க ஒரு குடமிளகாவை பொடுசா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நான் பொடுசா கட் பண்ணி வச்சிருக்கேன். பெரிய வெங்காயத்தை போட்டு வச்சுட்டு குடமிளகாய் என்கிட்ட இல்லாதனால பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சிருக்கேன்.
ம். ஓகே.
ஓகேங்களா?
ம்.
மல்லிச்சப்பு கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். கேரட்டை கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளியை மிக்சியில போட்டு அரைச்சு எடுத்துக்கிட்டாங்க. நானும் அரைச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டு தக்காளி
மிக்சியில போட்டு அரைச்சு எடுத்துட்டாங்களா? இல்ல சாஸ் ஊத்துனாங்களா?
சாஸ் தனியா ஊத்துனாங்க.
ஓ!
இருந்தாலும் தக்காளியை மிக்சியில போட்டு அரைச்சு எடுத்துக்கிட்டாங்க. நானும் ரெண்டு தக்காளியை போட்டு மிக்சியில அரைச்சு எடுத்துக்கிறேன்.
Okay, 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 ஓகே.
ஓகேங்களா?
ம்.
ஓகே. இன்னும் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுறேன். இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்குவோம். இந்த டயத்தில் நான் நறுக்கி வச்சிருக்க பச்சை மிளகா போட்டுக்கிறேன். என்கிட்ட குடமிளகா இல்லை, அதனால பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் குடமிளகா சேர்த்துக்கங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கிறேன். இதோடையே நம்ம கேரட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் சேர்த்துக்குவோம். ஒன்றாவே ரெண்டு வேகட்டும், தண்ணி ஊற்றாமல் இதில் வேக விடுவோம். கேரட் உங்களுக்கு இது இந்த இதிலே வெந்துடும் நல்லா. கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. நம்ம பாஸ்தாவில் உப்பு போட்டு தான் வேக வச்சோம், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன் இதில்.
ம்.
பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு.
ம்.
கேரட்டும் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், இது என்ன சோஸு? டொமேட்டோ சோஸா?
ம்.
டொமேட்டோ சோஸு என்ன இப்போதைக்கு வருமா எப்படி?
வரும், வரும், வரும். வராம எங்க போகும்?
டொமேட்டோ சோஸு ஒரு ஸ்பூன் ஊற்றுறேங்க.
ஆ.
ஒரு ஸ்பூனாக 1.5 ஸ்பூனாக ஊற்றிக்கங்க. புளிக்குமோ?
<laughs> தெரியாம என்னத்தையாச்சும் ஊத்தாதம்மா.
ஊற்றுவோம். அவங்களும் 2 ஸ்பூன் ஊற்றுனாங்க 2 கப்புக்கு. நானும் 2 ஸ்பூன் ஊற்றுறேன்.
அப்படியா?
இது என்ன வடிய மாட்டேங்குது, என் வீட்டுக்கார மாதிரி இருக்கு வருங்க கல்லாட்டம் உள்ள.
<laughs>
இப்போ அதுக்கப்புறம் அவங்க கார மசாலா சோஸா என்னது, சில்லி சோஸு ஊற்றுனாங்க.
அதான் சில்லி சாஸ் ஊத்துனாங்க.
நமக்கு சில்லி சோஸே இல்லைங்க, அதனால நான் வெறும் கார மிளகா பொடி போடுறேங்க.
அது இல்ல இது போடுறேன், இது இல்ல அது போடுறேன்னு இன்னைக்கு பாஸ்தா மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை 1க்கு 2 சாய்ஸ் இருக்கு. நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கனால
போதும் ரதி.
கார மிளகா பொடி கொஞ்சமா போட்டிருக்கேன். ஓகேங்களா?
கொஞ்சமா போட்ட மாதிரி தெரியலையே.
கொஞ்சமா தாண்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு இட்லி இருக்கு, பயப்படாதீங்க. இது பிள்ளைங்களோட பாடு.
நல்லா என்ன. ஆமா.
என்ன இன்னைக்கு வச்சு கொடுக்கறத பார்த்துட்டு இன்னைக்கு
ம். இனிமே செம்மதுக்கும் கேட்க கூடாது. பாஸ்தா பேஸ்தான்லாம்.
இந்த ஆசையே வரக்கூடாது. இது கொஞ்சம் நல்லா பிரட்டி விடுங்க.
அல்ல. ம்.
பிரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரம் இருக்கட்டுங்க.
இருக்கட்டுமா?
கொஞ்ச நேரம் இருக்கட்டும். கொஞ்ச நேரம் இருந்ததும் நம்ம வேக வச்சு இருத்து தண்ணி வடிகட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, தண்ணியெல்லாம் ஊற்றி பாஸ்தாவா?
ம் ம். அதுக்கு பேர் என்ன?
பாஸ்தா.
அதுக்கு பேர் பாஸ்தா இல்லாம நீ பண்ற டிஷ்ஷுக்கு பேர் தான் இதுக்கு பேர் வந்து மக்குரனியா மக்குரினியா என்னமோ சொல்லுவாங்க.
நல்ல மக்குரினிங்க. அந்த மக்குரினுக்கு தான் நான் கேட்டேன், தம்பியும் பாஸ்தான்னு தான் சொன்னாப்புல.
ஆ.
அதுதான் நான் சொல்றேன்.
ம் ம்.
இங்கிலீஷ் பேரா இருக்கு இது. ஒருவேளை இங்கிலீஷ்காரங்க டிஷ்ஷோ என்னமோ.
அவங்க டிஷ்ஷு தான் உண்மையிலே. இந்த நூடுல்ஸ் கீடுல்ஸ் எல்லாமே அவங்களோட டிஷ்ஷு தான். இந்த இட்லி இருக்கு பாரு, நான் சாப்பிடுவேன் பாரு இந்த இட்லி சட்டியில. இந்த இட்லி மட்டும்தான் நம்ம ஊருது.
அதே நம்ம ஊரு டிஷ்.
நீ கொஞ்சமா போட்டிருக்க கூடாதா?
கொஞ்சம் தான், ஒரு கப்பு தான் போட்டேன். எந்த கப்புக்கு நீ வச்சிருக்க?
அதானே நீ வச்சிருக்க சட்டிக்கு ஒரு சட்டி போட்டியா இல்ல எப்படி?
இல்லடி, ஒரே ஒரு கப்பு இருந்தா அந்த பெரிய சாய குடிக்கிறாங்கல்ல பெரிய கப்பு, அந்த கப்புல ஒரு கப்பு தான் போட்டேன்.
ஆ. எப்ப தின்னு தீக்க?
அதெல்லாம் நல்லா டேஸ்டா இருந்தா தின்றுவாங்க, இல்லைன்னா நான் எதுக்கு இருக்கேன்? நல்லா வச்சு கொட்டியெல்லாம் எரியெல்லாம் கூடாது.
ம்
அதனால கவலைப்படாதீங்க, கொட்டியெல்லாம் எரிய மாட்டேன். இனி இதை நம்ம நல்லா பிரட்டி விடுவோங்க. பிரட்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கிட்டு இங்கிட்டு இருக்கட்டும். ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் இதில் சாடுற மாதிரி எல்லாம் இருக்கட்டும்.
ம்
அதுக்கப்புறம் இறக்க போகையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மல்லித்தலையை தூவி நம்ம இறக்கிடுவோம்.
ம். Right right.
இந்த மெத்தடுக்கு தான்
இந்த பின்னாடி முன்னாடி திரும்ப, பின்னாடி திரும்ப. இந்த பின்னாடி என்னது அதுக்கு கயிறு தொங்குதே?
கொஞ்சம்.
கிக்க இல்லம்மா, அது வெள்ளை கலர்ல முதுகுல ஒரு கயிறு தொங்குதே.
அதே இந்த இதுதானே
ஏ ஆத்தை மக கீழே கெண்டைக்காலுக்கு நிக்கும் போல இருக்கு கயிறு.
குஞ்சம் குஞ்சம்.
என்னது?
நீங்களும் உள்ள வாங்க, சும்மா அசிங்கப்பரசிங்க தரமா பேசாம.
போம்மா, நான் வரல.
வாங்க உள்ள.
நான் வரலப்பா. நானே கழுத்தை அப்படி வளைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன் மூஞ்சிய பார்த்தே பேசுறா எப்படிங்க? உங்கள் ரசிகர்களும் எதிர்பார்ப்பாங்கல்ல. வாங்க வாங்க, இந்த பிள்ளையே வந்துகிட்டு இருக்கு, போய் முத்த வர சொல்லுமா அப்படின்னு எத்தனை பேர் எதிர்பார்ப்பாங்க தெரியுமா?
நானே கழுத்தை எப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
வாங்க, கழுத்தை மூஞ்சியை தானே பாக்குறாங்க எல்லாரும், கழுத்தைய பாக்குறாங்க. அல்ல விண்ட.
மூஞ்சிலதாம்மா கழுத்து இருக்கு.
ஒரு புடிச்சோடி மல்லித்தலைய அது மேல தூவி, ஒரு புடி
பிடிச்சோடியா? ஒரு பிடி பிடிச்ச புடி அப்படின்னு சொல்றியா? ஒரு பிடிச்சோடி.
புடிச்ச பொடியில நிக்க மாட்டாரு. ஒரு புடிச்சோடிங்க, ஒரு புடிச்சோடி மல்லித்தலைய நம்ம அதுல தூவி இறக்குவோம்.
ம்.
கேட்டீங்களா? வாங்க.
ஏன்னா வாசனையே இல்லைன்னு சொல்லிடக்கூடாது பாருங்க, அதுக்காக மல்லிச்சப்பு என்ன? Right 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 right.
இல்ல மல்லித்தலை இல்லாம டேஸ்ட் இல்லைன்னு வேண்டாம், அதையும் போட்டுருவோம். அவங்க போட்டிருக்க எல்லாத்தையும் நான் போட்டிருக்கேங்க. அவங்க கிண்டுன மாதிரி நானும் கிண்டிருக்கேங்க. டேஸ்ட் வரலைன்னா கைப்புண்ணியம் இல்லைன்னு அர்த்தம்.
அவங்க டேஸ்ட் நீ என்ன யூடியூப்ல போய் பாத்தியா? இப்ப இங்க டேஸ்டே வருது வரலைன்னா நான் வாங்கி வச்சுக்கிட்டு காலை மிதிச்சுக்கிட்டு சொல்லு நல்லா இருக்குன்னு சொல்லியா சொல்லியான்னு சொன்னீங்கன்னாக்கு நான் பாட்டுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட போறேன்.
இல்ல நல்லா சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு பார்வையிலே கண்டுபிடிச்சிருவாங்க. ஆமா,
இது நல்லா இருக்கும் நல்லா இருக்காதுன்னா.
சில பேர் மூக்கு வாடையை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. சில பேர் வந்து சமைச்சதை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓ,
இருங்க வர்றேன்.
இந்த டெஸ்ட் ட்விஸ்ட் எல்லாம் என்கிட்ட கொடுக்காத தயவு செஞ்சு. நான் அதுக்கு ஆளு கிடையாது.
இல்ல இல்ல பாப்போம் இருங்க.
என்னடா என்னடா எட்டி பாக்குற?
அவன் எஸ்கேப் ஆயிருவேன்.
இன்னைக்கு உங்க வீட்டுல பாஸ்தா வாமடா, உங்க அம்மா பாஸ்தா கிண்டி வச்சிருக்க, என்ன கருமாந்திரத்தையாச்சும் போட்டு தொலைங்கி தின்னுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன் அவன். அப்படித்தானே சொல்ற?
எங்க இது இப்ப இந்த கண்டிஷன்ல தாங்க இருக்கு.
ஓ, ஆவி பறக்கும் பாஸ்தாவா?
இப்படித்தே இருக்குமா? நான் செஞ்ச செய்முறை கரெக்டா தப்பா என்னன்னு எனக்கு தெரியல. கழுவிக்கங்க, பயமா இருக்கு.
தெரியுமா?
எனக்கு வேண்டாம், நீ வச்சதா நீ திங்கலடா அப்படி.
நீ வச்சது தானமா, தின்னு பாரு.
நீங்க தின்னுங்க.
டேஸ்ட் பண்ணி பாக்குறேங்க. டேஸ்ட் பண்ணலாம்ல, முடிஞ்சுல.
முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் தட்டுல கொட்டிட்ட நீ வாட்டுக்கு.
அவ்வளவுதே, நீங்க சாப்பிட்டு பாருங்க.
வாங்க எல்லாரும் பாஸ்தா சாப்பிடலாம்.
எனக்கு கூட்டம் வந்தாக நான் தான் வேண்டான்னு சொன்னேங்க.
நல்லா தான் இருக்கு.
வேற வழி இல்லை, அப்படியே சொல்லணும். வீடியோ முடிஞ்சிட்டு உண்மையை சொல்லுங்க.
இல்ல நல்லா தான் இருக்கு, உண்மையா நல்லா தாங்க இருக்கு. நல்லா தான் இருக்கு.
உப்பு உப்பு குறைஞ்சுன்னா கொட்டி விடணுமா? மிளகா பொடி, இலா பொடி, குருமிளகு பொடி.
இன்னும் குறையல, நல்லா இருக்கு. பாஸ்தா சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சரி, இதுல வேற எப்படி பண்றது, எந்த மெத்தேடு பண்றதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்களும் சொல்லுங்க, நான் ட்ரை பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நான் ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கை, என்னோட ஆயுசுக்கு நான் சமைச்சிருக்கேன், என்னோட வயசுக்கு நான் இதுதான் சமைச்சிருக்கேன். என் பிள்ளைங்களுமே இன்னைக்கு தான் முத முத சாப்பிட போறாங்க. இதை தம்பிக்கிட்ட கொடுத்துருங்க, அவன் சொல்லுவான், இதுன்னு சொல்லுவான் எப்படி இருக்கு என்னன்னு. ஓகே, இதை நமக்கு இறக்கி வச்சிருவோம். முத்துக்கு நம்ம இட்லி தேங்காய் சட்னி வச்சு வச்சிருக்கேன், சாம்பார் இருக்கு, அதை சாப்பாடு கொடுத்துருவோம். நீங்களும் காலை டிஃபனை முடிங்க, நாங்களும் காலை டிஃபனை முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு இந்த அரிசியை வச்சு சோறு வைக்க போறேன். ஏதாவது குழம்பு வைக்கணும். என்ன குழம்புன்னு இன்னும் முடிவு பண்ணலை. காய்கறியெல்லாம் கிடக்கு, பீட்ரூட் கிடக்கு, உருளைக்கிழங்கு கிடக்கு, முருங்கைக்காய் கிடக்கு, கத்திரிக்காய் கிடக்கு, காய்கறிகள்லாம் கிடக்கு. என்னத்தையாவது போட்டு தக்கு புக்குன்னு ஒரு குழம்பு வச்சு விடுவோம். ஓகேங்களா? Okay done. ஏன்னா நான் கறிமீன் வைக்க முடியாது இன்னைக்கு. இன்னைக்கும் நாளைக்கும் நம்ம ஊர் இங்கே மாரியம்மன் கோயில் திருவிழாங்கிறனால
நம்ம இங்க மாரியம்மன் கோயில் திருவிழாங்க நாளைக்கு முடியுது. இன்னைக்கு நாளைக்கு மாச்சும் நம்ம கொஞ்சம் இதா இருப்போமே அப்படின்னு இருக்காங்க.
கறிமீன் வைக்காம, ஏன்னா பக்கத்துலேயே தானே இருக்குது, கோயில் சுற்று வட்டாரத்துலேயே இருக்கிறனால எப்பவுமே வருஷம் வருஷம் அந்த டைமில் நாங்கள் வைக்க மாட்டோம். ஸோ கறிமீன் இல்லாமல் நமக்கு இன்னைக்கு சமைச்சு பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, சமைச்சிட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறோம். காலை சாப்பாடை நாங்களும் முடிக்கிறோம், நீங்களும் சாப்பிட்டு வாங்க.
ஆமா, ஓகேவா?
ஓகேங்களா?
சரி, ஓகேங்க.
ஓகேங்களா?
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
Bye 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 bye.
பாய்.
அப்புறம் நிறைய பேர் கழுத்து வலி எப்படி இருக்கு, கழுத்து வலி எப்படி இருக்குன்னு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. கழுத்து வலி நல்லா இருக்கு. நேற்று ஒரு தைலம் தேய்ச்சி கொடுத்தாங்க, இப்ப பரவாயில்ல, பிரச்சனை ஒண்ணுமே இல்லை. தொண்டை வலிச்சிச்சு, இன்னைக்கு தொண்டையெல்லாம் ஒண்ணுமே வலி இல்லை. நைட்டு கொஞ்சம் தேய்ச்சி விட்டாங்க, இப்போ கொஞ்சம் தேய்ச்சி விட்டுருக்காங்க, பிரச்சனை ஒண்ணுமே இல்லைங்க. நல்லா இருக்கே, நல்லா இருக்கே, நல்லா இருக்கே.
திருப்பி உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு கேஸ் எல்லாம் எப்படிக்கா வரும் அப்படின்னு கேக்குறீங்க. கேஸ் எனக்கு ஒரு மாசத்துக்கு தாங்க கரெக்டா வரும்.
ஒரு மாசத்துக்கு ஒரு கேஸ் சிலிண்டர் தான்,
ஒரு குத்தி தான் வரும். அதெல்லாம் நான் சொன்ன அந்த கணக்குலயே தான் வரும். எக்ஸ்ட்ராலாம் வராது. நான் அந்த வாரம் 1000 ரூபான்னு சொன்னதெல்லாம் 1000 ரூபா காய்கறி வராது. அது மாதிரி கரண்ட் பில் 1500 ரூபா சொன்னது 1500 ரூபாலாம் வராது. 700 ரூபா 800 ரூபாய்க்குள்ள தான் வரும். அப்ப அதெல்லாம் பேலன்ஸ் ஆகுதுல்ல, அதெல்லாம் அப்படி எப்படி சேர்த்துக்கு வந்தோம்.
அதெல்லாம் இதுல ஈக்குவல் பண்ணிக்கிறது தான்
டெய்லி டெய்லி 100 ரூபா வச்சு பேக்கரிக்கு இந்த இறைச்சி மீனுக்கெல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா. எல்லா நாளும் இறைச்சி மீன் இல்லைனாலும் ஏதாவது ஒரு 5 நாள் 6 நாள் இல்லாம போயிடும், எடுக்காம இருப்போம்.
மாசத்துல.
அந்த டைம்ல எல்லாம் அது ஈக்குவல் ஆயிரும். அந்த 600 700லாம் அந்த கேஸ் நிறைக்க எல்லாத்துக்கும் 22 23க்குள்ள அந்த 25 நான் கணக்கு வச்சுக்குவேன்.
ஆனா கண்டிப்பா அந்த 22 தான், அதுக்கு மேல வாய்ப்பு இருக்கு.
எப்படியா இருந்தாலும் 4 ரூபா பேலன்ஸ் ஆகும், சிலப்போ 3 ரூபா பேலன்ஸ் ஆகும், சிலப்போ 5 ரூபாயும் பேலன்ஸ் ஆகும். அது அந்தந்த மாசத்தோட பட்ஜெட்டை வச்சு. ஓகேங்களா? ஓகேங்க.
ஏற்கனவே சொல்லிட்டேங்க, நாங்க போயிட்டு வரோங்க, பாய்ங்க.
ஆமா சொல்லிட்டோம். பாய்ங்க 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 பாய்ங்க.